பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஹனிமூனுக்கு போயிருக்க சரவணன் தங்கமயில பற்றின ஒவ்வொரு விஷயத்தையும் பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, இதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே பெருமைப்படுறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நம்ம வீட்டுக்கு எப்படி ஒரு மருமக பொறுப்பாக கிடைக்கணும்னு ஆசைப்பட்டனோ அதே மாதிரி மயில் இருக்கா. டே சரவணா, நீ ரொம்பவே கொடுத்து வச்சவன். இந்த மயில் பொறுப்பாக மட்டும் இல்லை, ரொம்ப திறமசாலியாகவும் இருக்கா, புத்திசாலியாகவும் இருக்கா. அதனால தானே அம்புட்டு பெரிய ஹோட்டலில் நீங்கள் 3 நாள் அந்த ரூமில் தங்குறதுக்கு வெறும் 5000 ரூபா கொடுத்து அந்த ரூமெல்லாம் புக் பண்ணது நம்ம மயிலு தானே. இதுலயே தெரியலையா மயிலு எவ்வளோ பெரிய புத்திசாலி, எவ்வளோ பெரிய திறமசாலின்னு. என் மருமக மயிலு மூலமாக உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும். ஆமாம், அந்த மயிலு பிள்ளையை கூட்டிட்டு நீ எங்கும் வெளியில் போலையா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா போகணும். அது மட்டும் இல்லைப்பா, மயிலு என் மேலே அம்புட்டு பாசம் வச்சிருக்கா. எனக்கு ஒன்றுன்னா அவளால் தாங்கவே முடியல. நீங்கள் சொன்ன மாதிரியே மயிலு என் வாழ்க்கையில் வர்றதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் போல அப்படின்னு சரவணனும் மயிலோட உண்மையான குணமும் உண்மையான சுயரூபம் என்னன்னு தெரியாமல் மயிலை பற்றி ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேச, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது எல்லாத்தையுமே பக்கத்தில் நின்று கேட்டுட்டு இருந்த சரவணனுக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக இருக்கு, இன்னொரு பக்கம் பயமா இருக்கு. மயிலண்ணி மூலமாக அவங்க அந்த ரூமில் தங்குறதுக்கு 26,000 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக மயிலண்ணி அப்படி பெருமையாக பேசுவாங்க. அண்ணியும் அண்ணனும் அங்கே வெளியூருக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் உண்மை என்னன்னு அப்பாவுக்கு தெரிய போகுது. அப்போ என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிக்க உடனே பாண்டியன் செந்தில்கிட்ட, பாத்தியாடா செந்தில், நம்ம மயில் எவ்வளோ பொறுப்பான பிள்ளையா இருக்கால்ல. உண்மையாகவே மயில நம்ம குடும்பத்தில் ஒரு நல்ல மருமகளாக தான் இருக்கா. என்னதான் மீனா ராஜின்னு நம்ம வீட்டில் மற்ற மருமக இருந்தாலும் மயில் கொஞ்சம் தனித்தன்மையாக தான் இருக்கால அப்படின்னு மயிலை பெருமையாக பேச, எதுவுமே பதில் பேச முடியாத செந்திலும், ஆமாப்பா நீங்களே சரவணன் அண்ணனுக்கு அங்கே இங்கேன்னு தேடி ஒரு நல்ல பொண்ணாக கிடைக்கணும்னு மயிலண்ணியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது மயிலண்ணியும் நல்லா தானே நடந்துப்பாங்க, அண்ணி எப்பயுமே பொறுப்பாக தான்ப்பா நடந்துப்பாங்க அப்படின்னு இங்கே செந்தில் சொல்ல உடனே ரொம்ப பெருமைப்படுறாரு பாண்டியன். இன்னொரு பக்கம் ராஜி, நாம் டியூஷன் எடுக்கிறதுக்காக இன்றைக்கி சீக்கிரமாக வர சொல்லியிருக்காங்களே, ஆனால் நான் எப்பயும் போல் கிளம்புனாதான் அத்தைக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சந்தேகம் வராது. ஆனால் டியூஷன் எடுக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வர சொல்லியிருக்காங்க, என்ன போய் சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்புறது அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போதே கதிர் ரூம்குள்ளே வந்துட்டான். அப்பப்போ கதிர் என்னை கேள்வி கேட்கறதுனால ஏதோ என் மேலே சந்தேகப்படுற மாதிரியே இருக்குது. உண்மையாகவே நான் கோச்சிங் கிளாஸ் தான் போகிறேன்னா இல்லை வேற எங்கேயும் டியூஷன் எடுக்க போகிறேனான்னு இங்கே கதிருக்கு வந்து என் மேலே சந்தேகம் வந்திருக்குமோ அப்படின்னு ராஜி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பொய் சொல்லிட்டு வெளியில் போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க ராஜி, பேசாமல் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு அப்படியே நான் கோச்சிங் கிளாஸ்க்கும் போயிடுவேன் அப்படின்னு அத்தைக்கிட்ட பொய் சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பிட போயிட வேண்டியதுதான், மீனாக்கா கிட்ட மட்டும் உண்மையை சொன்னால் போதும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க ராஜி. இங்கே ராஜி டியூஷன் எடுக்க போகிறதுக்கு அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்க அந்த பக்கமாக வந்த மீனாவும், என்ன ராஜி இவ்வளோ சீக்கிரமாக டியூஷனுக்கு கிளம்பிட்டேன், எப்பயும் போல் சாயந்தரமாக தானே போவ, இன்னைக்கு என்ன ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டியே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜியும், மீனாக்கா கொஞ்சம் மெதுவாக பேசுங்க, அத்தைக்கு கேட்ட போது ஏற்கனவே அந்த சித்ராக்கா எனக்கு கால் பண்ணி அவங்க எங்கேயோ வெளியில் போகிறாங்களாம், டியூஷன் எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வர சொல்லிட்டாங்க. அதான் என்ன சொல்லி சமாளிச்சுட்டு வெளியில் போகன்னு யோசனை பண்ணிட்டு இப்போ தான் ஐடியா பண்ணிட்டு வெளியில் வந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. அத்தைக்கிட்ட சொல்லிடாதீங்க நான் இப்போவே டியூஷன் எடுக்க போகிறேன்னு அப்படின்னு மீனாவும் ராஜியும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த கோமதி, ஏ ராஜி என்ன இவ்வளோ சீக்கிரமாக கிளம்பிட்ட, கோச்சிங் கிளாஸ் என்ன சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்க, இல்லத்த ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, என் ஃப்ரெண்டை போய் பார்க்கணும், அப்படியே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கோச்சிங் கிளாஸுக்கும் போயிடுவோம் அத்தை, அதான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, ஏதோ படிக்க போறியேன்றதுனால தான் நானும் விடுறேன், நீயும் நல்லா படித்து மீனா மாதிரியே ஒரு நல்ல வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பாதிக்கணும், புரியுதா ராஜி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே மீனாவும், நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, ராஜி கோச்சிங் கிளாஸ்க்கு தானே போகிறா, அவள் ஃப்ரெண்ட்ஸோட ஒழுங்காக அங்கே போயிட்டு நல்லபடியாக படிச்சுட்டு கண்டிப்பாக பாருங்களேன் அவளோட காலேஜ் படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னை விட ஒரு நல்ல ஒரு போஸ்ட்லேயே அவளுக்கு வேலை கிடைக்க போகுது, அவளும் நல்லா சம்பாதிக்க போகிறா. அதே மாதிரி கதிருக்கும் ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னா ரெண்டு பேரும் நம்ம முன்னாடி சந்தோஷமாக வாழ்ந்தா அதுவே போதாதா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு கோமதியும் அப்படி நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏற்கனவே அவங்க அப்பா கதிர் என்ன பண்ணாலும் அது பெரிய தப்புன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டு இருக்காரு. கதிருக்கு மட்டும் ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னா கதிர் செஞ்ச எல்லாத்தையுமே மறந்துட்டு அவனையும் ஒரு நல்ல மகனா ஏத்துப்பாரு என் வீட்டுக்காரர். அப்படி ஒரு நாள் வரணும் தான் மீனா நானும் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு மீனாவும் கோமதியும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாக்கியம் ஒரு விசேஷ வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது எதிரில் ராஜி வரதை பார்க்குறாங்க. ஆமாம், இன்னைக்கு ராஜி பிள்ளைக்கு லீவ் ஆச்சே, என் பொண்ணு சுடர் கூட வீட்டில் தானே இருக்கா, ஆனால் அந்த ராஜி எங்கேயோ கிளம்பி போகிறாளே, அப்படி எங்கே தான் அவள் போகிறான்னு கேட்போம் அப்படின்னு நினச்சிட்டு பாக்கியம் ராஜிக்கிட்ட சிரிச்சுக்கிட்டே, ஏன்பா ராஜி எப்படி இருக்க, உங்களெல்லாம் பார்க்க வரணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், என் பொண்ணு மயிலு வேற வெளியூர் போயிருக்கால, அதனால தான் பார்க்க வரதுக்கு எனக்கு நேரமும் கிடைக்கல. ஆமாம் உனக்கு இன்னைக்கு லீவ் ஆச்சேப்பா, என்ன வெளியில் எங்கேயும் கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். உடனே ராஜி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே ஏற்கனவே வீட்டில் உள்ளவங்க கிட்ட பொய் சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே டியூஷன் எடுக்க கிளம்புனா எதிரில் மயிலக்காவோட அம்மா வேற வந்துட்டாங்களே, இவங்ககிட்ட என்ன பொய் சொல்லி சமாளிக்கணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வெளியில் கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன், அதான் என்னுடைய காலேஜ் படிப்பு முடிய போதில்ல, மீனாக்கா மாதிரியே எனக்கும் பெரிய வேலையில் சேரணும்னு ஆசை, அதனால தான் அதுக்குண்டான படிப்பு படிக்கிறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியம், ஆமாம் ஆமாம் மயில் என்கிட்ட முன்னமே சொன்னா நீ ஏதோ கோச்சிங் கிளாஸில் சேர்ந்துருக்கேன்னு, ஆமாம் கோச்சிங் கிளாஸ் என்னவோ பஸ் ஸ்டாப் பக்கத்துலலாம் இருக்கிறத சொன்னாங்க, நீ என்னப்பா இந்த பக்கம் வந்திருக்க, இந்த பக்கம் போனால் எப்படி நீ கோச்சிங் கிளாஸ் போக முடியும், இங்கே வேற யாரையும் பார்க்க வந்தியா அப்படின்னு கேட்க, பாக்கியம் இப்படி கேட்ட உடனே ராஜி ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன் போல, இவங்க கேட்குற கேள்விக்கு இன்னும் நான் ஒழுங்காக நின்று பதில் சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பாக என் வாயிலேருந்து உண்மையை வர வச்சிருவாங்க, ஏதாவது சொல்லிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பணும், அப்போ தான் நாம் தப்பிக்க முடியும் அப்படின்னு நினச்சி ராஜி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு பார்க்கறதுக்காக வந்தேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து கோச்சிங் கிளாஸ்க்கு போயிடுவோம். ஆமாம் நீங்கள் இப்படி வெயிலில் வந்திருக்கீங்களே, நீங்கள் அத்தை வீட்டுக்கு போக வேண்டியதானே, அவங்களும் நீங்கள் வரலன்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா ராஜி, சம்மந்தியை பார்க்கறதுக்காக தான் போகிறேன். மாப்பிள்ளையும் மயிலும் எப்போ வராங்கன்னு கேட்கலாமேன்ட்டு. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் சம்மதியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, அதான் கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாமேன்னு போகிறேன். நீ கிளம்புப்பா ராஜி, கோச்சிங் கிளாஸ்க்கு நேரம் ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இங்கே கோமதியை பார்க்கறதுக்காக பாண்டியனோட வீட்டுக்கு வராங்க. உடனே ராஜிக்கு அப்போ தான் ஒரு பெரிய நிம்மதி வருது. நல்ல வேளை மயிலக்காவோட அம்மா கிட்ட ஏதோ பொய் சொல்லிட்டோம், அவங்களும் நம்பிட்டாங்க, அவங்க கிளம்பி போயிட்டாங்க. எப்படியோ நம்ம சீக்கிரமாக அங்கே டியூஷன் எடுக்கிற இடத்துக்கு போயிடணும், வேறு யாராவது பார்த்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும். ஏற்கனவே இந்த விஷயம் பாண்டியன் மாமாவுக்கு தெரியவே கூடாதுன்னு நான் வேறு இவ்வளோ பெரிய உண்மையை கதிர்க்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரியாமல் மறைச்சிருக்கேன். அதனால் ஒழுங்காக சீக்கிரமாக கிளம்பி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டியூஷன் எடுக்கிறதுக்காக அந்த அக்காவோட வீட்டுக்கு போயிடுறாங்க ராஜி. இங்கே இன்னொரு பக்கம் கோமதியும் மீனாவும் வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே வீட்டுக்கு வராங்க பாக்கியம். பாக்கியத்தை பார்த்த உடனே கோமதி ரொம்ப சந்தோஷமா, வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க, என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கீங்க, ஒரு ஃபோன் கூட பண்ணலையே அப்படின்னு சொல்ல, ஆமாம் சம்மந்தி, பக்கத்தில் ஒரு விசேஷ வீடு, அங்கே போயிட்டு அப்படியே உங்களையும் பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாமேன்னு வந்தேன். என் பொண்ணு மயிலு ஃபோன் பண்ணாலா சம்மந்தி, உங்ககிட்ட பேசினாலா? ரெண்டு பேரையும் சந்தோஷமாக ஹனிமூனுக்கு வச்சது எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது சம்மந்தி. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களும் அங்கே வெளியூரில் நல்லா சுற்றி பார்த்து சந்தோஷமாக இருந்துட்டு வந்தால் அதுவே போதும் தானே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது உடனே கோமதியும், ஆமாம் சம்மந்தி, மயிலு அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அனுப்பி வச்சா, அப்புறம் வீடியோ காலில் எங்கள் எல்லார்கிட்டையுமே பேசினா, எங்களுக்கு ரெண்டு பேரையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன் மயில் உங்ககிட்ட பேசலையா அப்படின்னு கேட்க, அதுக்கு பாக்கியம், தினமும் பேசிடுவா சம்மந்தி, ஒரு விஷயம் விடாமல் அங்கே நடந்த எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவா. மயில் சந்தோஷமாக இருக்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தானே. உங்கள் வீட்டில் மயில் வாக்கப்பட போய் தான், உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர போய் தான் என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கா. உங்களையும் பாண்டியன் சம்பந்தியும் தான் இந்த பெருமையெல்லாம் சேரும் அப்படின்னு அங்கே வந்த பாக்கியம் ரொம்ப பெருமையாக பேச, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க கோமதிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே கோமதியும், ஆமாம் ஆமாம், மயில் எங்களுக்கு மருமகளாக வர நாங்களும் கொடுத்து வச்சிருக்கணும், வீட்டு வேலை எல்லாத்தையும் பம்பரமாக செய்வா, நான் இதை செய்யணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே அம்புட்டு சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் செஞ்சிருவா, மயில் ரொம்ப பொறுப்பான பொண்ணு, என் வீட்டுக்காரரும் அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க கோமதி. உடனே அங்கே நின்றுட்டுருக்க மீனா கிட்ட பாக்கியம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்பா மீனா, நீங்களும் இப்போ தானே புதுசாக கல்யாணம் முடிச்சிருக்கீங்க, மயிலு கூடயே நீங்களும் ஹனிமூனுக்கெலாம் போயிருக்கலாம்ல, ஏதோ நீங்கள் பாண்டியன் சம்மதிக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னு உங்கள் மேலே வெறுப்பை காட்டினாலும் நீங்கள் இப்படி வெளியூருக்கெலாம் போயிட்டு வந்தால் தானே நல்லாயிருக்கும். என்னதான் இருந்தாலும் மயிலுக்கு ஈடாக நீங்கள்லாம் வர முடியாதுல்ல. ஏன்னா பாண்டியன் சம்மந்தி ரொம்ப ஆசைப்பட்டு சரவணன் தம்பிக்கு என் பொண்ணை கட்டி வச்சிருக்காரு, ஆனால் நீங்களாம் அப்படி இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனாவும், இல்லை எனக்கு இங்கே அதிகமாக வேலை இருந்தது, அதனால் மாமா எங்களை போக தான் சொன்னாங்க, நான் தான் போகலன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்படி வெளியூருக்கு போய் சுற்றி பார்க்குறதுலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா ட்ரைனிங்காக அடிக்கடி அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லும்போது எனக்கு வேணும்னா நான் இஷ்டப்பட்ட இடத்துக்கு போயிட்டு அங்கே என் வீட்டுக்காரர் கூட நல்லா சுற்றி பார்த்துட்டு வரப்போகிறேன், அவ்வளவுதானே. இதுக்காக நான் வெளியூருக்கு போகணும்னு தனியாக லீவெல்லாம் போட முடியாதுல்ல. ஏன்னா நான் கவர்மெண்ட்டில் கை நிறைய சம்பாதிக்கிறேன், அடிக்கடி லீவ் போட்டால் அவங்க என்ன வேலையை விட்டே தூக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லை, என்னாலலாம் லீவ் போடவும் முடியாது. ஆனால் மயிலக்கா அப்படி இல்லையே, வீட்டில் சும்மா தானே இருக்காங்க, அதனால அவங்க எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் போகலாமே.
என்னால் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. மீனா இப்படி கோவமா பாக்கியம் பேசின பேச்சுக்கு பதில் கொடுத்த உடனே படித்த திமிர்லையும் நல்ல கை நிறைய சம்பாதிக்கிற திமிர்லையும் இந்த மீனா அப்படி எதிர்த்து பேசுகிறாளே, இவளையும் சும்மா விடக்கூடாது, இந்த ராஜியும் சும்மா விடக்கூடாது. ரெண்டு பேரும் நிறைய படிச்சிருக்காங்க, அதனால கண்டிப்பாக மயிலை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும். மயிலை வாய் பேச முடியாமல் இவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க, மயிலுக்காக நான் இவங்களை எப்படியாவது அவமானப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க பாக்கியம். உடனே பாக்கியம் மீனா கிட்ட, நீ சொல்கிறதும் சரிதான் மீனா, நீ தான் நிறைய படிச்சிருக்க, கை நிறைய சம்பாதிக்கிறியே, நீ எல்லாம் அடிக்கடி லீவ் எடுக்க முடியுமா? அது மட்டும் இல்லை, மயிலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாலோ இல்லை ஏதாவது தேவைப்பட்டாலோ அப்பா அம்மானு நாங்கள் ஓடோடி வந்து செய்ய தயாராக இருக்கோம். மயிலுக்கு சீர்வரிசையாக இருக்கட்டும், அவளுக்கு தேவையானதாக இருக்கட்டும், பார்த்து பார்த்து செய்ய அப்பா அம்மானு நாங்கள் இருக்கோம். ஆனால் உனக்கும் ராஜுக்கும் அப்படி இல்லையே, ஏதாவது தேவைனா கூட பாண்டியன் சம்மந்தி தானே செய்யணும். உங்களுக்கு சீர்வரிசையெல்லாம் உங்கள் அப்பா அம்மா கொண்டு வந்து கொடுக்கவா போகிறாங்க? இப்போ கூட தீபாவளி வர போகுது, மயிலுக்கு நாங்கள் ஆடம்பரமான சீர்வரிசையை கொண்டு வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கோம். ஆனால் உனக்கும் ராஜிக்கும் அப்படி எந்த சீர்வரிசையும் உன் வீட்டு பக்கத்துலேருந்து வரவே வராதே. உங்கள் அப்பாவும் அம்மாவும் இன்னும் உங்கள் மேலே கோவமாக தானே இருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க உங்களை மகளாக ஏற்றுக்கவும் இல்லை, உங்கள் மாப்பிள்ளைங்களை மருமகனாக ஏற்றுக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னவோ இந்த வீட்டில் ஒரு மருமகளாகவே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்க முடியாதுல்ல. எப்படி பார்த்தாலும் அப்பா அம்மா கூட இருந்தால் தானே மீனா கெத்தாக இருக்கும். அந்த வகையில் நீ எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் எவ்வளோதான் கை நிறைய சம்பாதிச்சிருந்தாலும் மயிலுக்கு இருக்க சந்தோஷம் உனக்கு இல்லையே மீனா, அதை பற்றி சொல்ல வரேன். அது மட்டும் இல்லாமல் சரவணன் தம்பியாக இருக்கட்டும், என் பொண்ணு மயிலாக இருக்கட்டும், எங்கள் பேச்சை கேட்டு எங்கள் விருப்பப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே, பெற்றவங்கள எதிர்த்துட்டு வேண்டா வெறுப்பா எங்கள் பெற்றவங்க பேச்சை மீறிலாம் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்கிற உரிமையை விட என் பொண்ணு மயிலுக்கு தான் இந்த வீட்டில் உரிமை அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அவள் மூத்த மருமக, அவள் பொறுப்பாகவும் நடந்துக்கிறா. இது எல்லாமே பாண்டியன் சம்பந்திக்கும் நல்லாவே தெரியும். அதனால என் பொண்ணு மயிலுக்கு இணையா நீயும் ராஜியும் நிற்க கூட முடியாது அப்படின்னு வந்த வேகத்தில் மீனா ராஜியை பற்றி ரொம்ப ஏளனமாக பேசி சிரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோமதி, என்ன சம்மந்தி இப்படி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் வேணா மீனா ராஜியை பிரித்து பேசலாம், ஆனால் நாங்கள் எப்படி மயிலை பார்க்குறோமோ அதே மாதிரி தான் மீனா ராஜின்னு எல்லாருமே எங்களுக்கு ஒன்று தான். எங்கள் பொண்ணுங்க மாதிரி தான் எங்களுக்கு வந்த மருமகளையும் நாங்கள் கவனிக்கிறோமே தவிர்த்து மீனா ராஜியோட அப்பா அம்மா பேச மாட்டேங்கிறாங்கன்னோ எங்களுக்கு பிடிக்காத அவங்க கல்யாணத்தை அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னோ நாங்கள் ஒதுக்கி வைக்கவே இல்லையே. அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் எதுக்கு சம்மந்தி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? பாருங்கள், மீனாவோட முகமே மாறி போச்சு. என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா கொடுக்குற எல்லா விஷயத்தையும் எங்களால் தர முடியலனாலும் மீனாவையும் என் பையனையும் நாங்கள் சந்தோஷமாக தான் வச்சுக்கிறோம். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்த விஷயத்த மட்டும் பேசலாமே, அதை விட்டுட்டு மீனாவோட மனசு வேதனைப்படுற மாதிரி எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஏன் நான் கூட தான் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து இப்போ எனக்குன்னு ஒரு குடும்பம் இல்லையா? என் பசங்க எல்லாரும் அவங்கவுங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழலையா என்ன? அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப நல்லா தான் அமைய போகுது. அதை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ஏன் சம்மந்தி இப்படிலாம் பேசுகிறீங்க? யார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இப்படிலாம் பேசாதீங்க இனிமேல். எனக்கு எல்லா மருமகளும் ஒன்று தான், எல்லாரையும் நான் சரிசமமாக தான் பார்ப்பேன். இதில் படித்த மருமக படிக்காத மருமக இல்லை மயிலுக்கு ஒரு மாதிரியும் மீனா ராஜி ஒரு மாதிரியும் நான் என்றைக்கும் நடத்துனதும் இல்லை பார்க்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. அது மட்டும் இல்லை, நீங்களே மயிலுக்கு சீர்வரிசை கொண்டு வந்து கொடுக்கலனாலும் ஏன் கொடுக்கலன்னு நாங்கள் கேட்குற ஆளெல்லாம் இல்லை. அதே மாதிரி மீனா ராஜுக்கு என்னென்ன வேணுமோ அவங்க வீட்டுக்காரங்க பார்த்து பார்த்து செய்ய தயாராக இருக்காங்க. சீர்வரிசைன்னு அவங்க அப்பா அம்மா கொண்டு வந்து கொடுக்கலனாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போகிறதே இல்லை, புரியுதா சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. கோமதி இப்படி மீனாவுக்கும் ராஜிக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறத பார்த்து ஒரு பக்கம் பாக்கியத்துக்கு ரொம்ப கடுப்பாகுது. இன்னொரு பக்கம் ராஜி மீனாவை அவமானப்படுத்தி நான் சந்தோஷப்படலான்னு பார்த்தா இந்த சம்மந்தி எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்ன ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்களே, இந்த மீனா முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாங்க பாக்கியம். பாக்கியம் பேசின பேச்சால கண் கலங்கி போய் நின்ன மீனா, நான் என்னெல்லாம் மயிலாக்காவோட அம்மா கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டனோ அது எல்லாத்தையுமே கோமதியத்தையே சொல்லிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு உடனே மயிலு பாக்கியத்துக்கிட்ட, அப்பா அம்மா இல்லைன்ற ஒரு கஷ்டமே இல்லாமல் கவலையே இல்லாமல் என்னை பாண்டியன் மாமாவும் கோமதியத்தையும் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என் அம்மா அப்பா வாழ்நாள் முழுக்க என்கிட்ட பேசலைனாலும் நான் கவலைப்பட போகிறதே இல்லை. ஏன்னா நான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட செந்தில் என் கூடயே இருக்கும்போது எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யும்போது நான் யாரை பற்றி கவலைப்படணும்? அதனால் இன்னொரு தடவை என் அம்மா அப்பாவை பற்றியோ இல்லை எங்கள் அம்மா அப்பாவை பற்றி பேசி ஏன் மனசை வேதனைப்படுத்தலானோ நீங்கள் இங்கே வீடு தேடி வந்தீங்கன்னா அப்புறம் நான் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாக்கியம், இங்கே சம்மந்தியை பார்க்க வந்ததுக்கு வராமல் நான் வீட்லேயே இருந்திருக்கலாம். ஏதோ மயில் இல்லை, இந்த மீனா ராஜி அவமானப்படுத்தலாம். எப்பயுமே மயில் தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, அவளுக்கு எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும், அவளுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குன்னு மீனா ராஜு முன்னாடி சொல்லி கெத்து காட்டலான்னு பார்த்தா ஒரு பக்கம் மீனா, இன்னொரு பக்கம் கோமதி சம்மந்தி என்னை பேச விடாமல் இப்படி வெளுத்து வாங்கிட்டுல இருக்காங்க. இப்படி நான் வந்து அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு இங்கே வராமையே இருந்திருக்கலாமே அப்படின்னு நினச்ச பாக்கியம், சரி சம்மந்தி, ஏதோ என் மனசில் பட்டதை சொன்னேன், அது உங்கள் ரெண்டு பேத்துக்கும் பிடிக்கல போலயே. என் பொண்ணு மயில் எவ்வளோ படிச்சிருந்தாலும் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறா. உங்களை மாமியாரவா பார்க்குறா, அம்மாவால் பார்த்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு உங்களை வேலையே செய்ய விடாமல் எல்லா வேலையும் அவள் செஞ்சிட்ருக்கா. ஆனால் நீங்கள் படித்து கை நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுற ராஜிக்கும் இப்போ நல்லா சம்பாத்தியம் பண்ணிகிட்ருக்க மீனாவுக்கும் கொடுக்குற மரியாதையை என் பொண்ணுக்கு தர மாட்டேங்கிறீங்களேன்ற வருத்தத்தில் தான் சம்மந்தி இப்படியெல்லாம் பேசிட்டேன். என் பொண்ணு மயிலும் நல்லா படித்தவ தான், ஆனால் அவளுக்கு வீட்டில் உள்ளவங்கள நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுவாளே தவிர்த்து இப்படி மீனா மாதிரியும் ராஜி மாதிரியும் வெளியில் போய் சம்பாதிக்கணுன்ற எண்ணமே இல்லை. அவளை அப்படி நாங்கள் வளர்த்துட்டோம், வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் கிளம்பி வெளியில வர பின்னாடியே வந்த மீனா பாக்கியத்துக்கு நல்ல ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வெளியில வந்த பாக்கியத்தை பார்த்து மீனா சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் என்னதான் உங்கள் பொண்ணு மயிலை பற்றி ரொம்ப பெருமையாக பேசி எங்களெல்லாம் ஏளனமாக பேசினாலும் நான் அதை பற்றிலாம் கவலைப்பட போகிறதே இல்லை. ஏன்னா நான் படித்தவ, யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் எப்படி பேசணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் மயிலக்கா யார், மயிலக்கா என்னெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்கன்ற எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். மொத்தத்தில் உங்கள் பொண்ணோட லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியும். இதை நான் இன்னும் வீட்டில் உள்ள யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கேன். ஹனிமூனுக்கு போய் அவங்க சந்தோஷமாக நல்லா ஊர் சுற்றி பார்த்துட்டு வரட்டும்னு அமைதியாகவே இருக்கேன். நீங்கள் பேசின பேச்சால் உங்கள் பொண்ணை பற்றின உண்மையை என்னை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்ல விட்டுறாதீங்க. மயிலக்கா வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றி பொய் சொல்லிட்டு தான் ஹனிமூன் போயிருக்காங்க. ஒரு ரூமுக்கு 26,000 ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் இன்னும் பாண்டியன் மாமாவுக்கு தெரியாது. அதனால பாண்டியன் மாமா தங்கமயிலக்காவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ரொம்ப பொறுப்பான பொண்ணு, வீட்டுக்கு ஏற்ற மருமக, சரவணனுக்கு இவ்வளோ மாதிரி ஒரு நல்ல மனைவி கிடைக்கவே முடியாது அப்படி இப்படின்னு உங்கள் பொண்ணை ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருக்காரு. ஆனால் என்னைக்கு உங்கள் குடும்பத்தை பற்றியும் மயிலக்காவை பற்றின உண்மையும் இங்கே வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் தெரியறது மட்டும் இல்லாமல் பாண்டியன் மாமாவுக்கு தெரிய வருதோ அன்னைக்கு பாண்டியன் மாமா முன்னாடி நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பொண்ணு மயிலக்கா கூட நிற்கவே முடியாது. அவர் கேட்குற கேள்விக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பதில் பேச முடியாமல் என்ன செய்யனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்க தான் போகிறீங்க. அப்படி ஒரு நாள் வரதான் போகுது. என்னையும் ராஜியவும் இப்படி ஏளனமாக பேசின நீங்கள் அப்போ கண் கலங்கி போய் நிற்பீங்கல்ல, அப்போ நான் பேசிக்கிறேன் உங்ககிட்ட. அப்படி ஒரு நாள் சீக்கிரமாகவே வரதான் போகுது. நீங்களும் உங்கள் பொண்ணும் வசமாக மாட்ட தான் போகிறீங்க. அந்த ஒரு நாளுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன். ஆனால் என் வாயால் நான் எந்த ஒரு உண்மையும் சொல்லவே மாட்டேன். சீக்கிரமாகவே தப்பு செஞ்ச எல்லாரும் ஒரு நாள் பிடிபட தான் போகிறீங்க. அப்போ பார்த்துக்கிறேன் நான் உங்களை. இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறீங்கல்ல, ஆனால் நான் இப்போ பொறுமையாக தான் இருக்கேன். என்னைக்கு நீங்கள் மாமா கிட்ட வசமாக மாட்டுறீங்களோ அன்னைக்கு நானும் உங்களை நிற்க வச்சு வெளுத்து வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. மீனா இப்படி பேசின பேச்சை கேட்டு இங்கே பாக்கியம் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. என்ன இந்த மீனா குடும்பத்தை பற்றின உண்மை தெரியுன்றா, தங்கமயிலை பற்றின உண்மை தெரியுன்றா, அப்போ எங்கள் வீட்டை பற்றியும் தங்கமயிலை பற்றியும் இந்த மீனாக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்துருச்சா, அதான் இவ்வளோ தைரியமாக என் முன்னாடி நின்று இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவை பார்த்து பாக்கியம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மீனாவுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு போல. நான் வேற தங்கமயில இங்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அடுக்கடுக்கான பொய்களை வேற சொல்லிட்டேனே, எந்த உண்மையை இவ கண்டுபிடிச்சான்னு தெரியல, அதனால தான் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா. இவகிட்ட பேசுறதை விட்டுட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு நினைச்ச பாக்கியம் மீனாவை பார்த்துக்கிட்டே, நான் வர மீனா, இனி இந்த பக்கமே வரமாட்டேன். நீ ஏதோ உண்மை தெரியும்னு சொல்ற, ஆனால் நான் எந்த உண்மையும் மறைக்கலையே மீனா. ஆனாலும் பரவாயில்ல, நான் முதல்ல கிளம்புறேன். மயில் வந்ததுக்கு அப்புறமா சொல்லி அனுப்புங்க. மயிலை என் வீட்டுக்கு வர வச்சு நான் அங்கேயே பார்த்துக்கிறேன். இனி இந்த பக்கமே வரமாட்டேன் மீனா அப்படின்னு பயந்துக்கிட்டே பாக்கியம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மீனா பாக்கியத்தை பார்த்து முறைச்சிக்கிட்டு, இவங்க கிட்டலாம் மெதுவாக பாசமாக பேசினா இவங்க ரெண்டு பேத்துக்கும் புரியாது. மயிலக்காவா இருக்கட்டும், மயிலக்காவோட அம்மாவா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் எப்பயும் என்னையும் ராஜாவும் ஏளனமாக பேசணும், எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பார்க்கணுன்னு எப்படி மயிலக்கா எங்களை பாண்டியன் மாமா கிட்ட போட்டு கொடுத்து அவங்க அதில் சந்தோஷத்தை அனுபவிப்பாங்களோ அதே மாதிரி மயிலக்காவோட அம்மாவும் இப்படி இங்கே வந்து இப்படிலாம் பேசிட்டு போகிறாங்களே, என் குடும்பத்தை பற்றியும் என் அப்பா அம்மாவை பற்றியும் பேசி என்னை கண்கலங்க வைக்கலாம்னு நினச்சாங்கல்ல, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இவங்க குடும்பத்தை பற்றின உண்மையை கண்டிப்பாக பாண்டியன் மாமா முன்னாடி நான் நிரூபிக்க தான் போகிறேன். அப்போ நான் மயிலக்காவையும் சும்மா விட மாட்டேன். அவங்க அம்மா என்னை அள வைக்கணும்னு நினச்சாங்கல்ல பாக்கியம், அவங்களையும் நான் சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு அங்கேருந்து பயந்து போய் போகிற பாக்கியத்தை பார்த்துக்கிட்டே மீனா நினைக்கிறாங்க. இங்கே உள்ளே வந்த மீனா கோமதி ரொம்ப சோகமாக உட்காந்துருக்க உடனே கோமதி, பாத்தியா மீனா மயிலோட அம்மா எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு, ஏதோ அவங்க பொண்ணு தான் வசதி, மற்ற நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி பேசிட்டு போகிறாங்க பாரு, அதனால தான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னதான் மயில் வசதியாகவே இருந்தாலும் என் வீட்டுக்காரர் பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் உங்களையும் என்னால் விட்டு கொடுக்க முடியாதே. மயிலுக்கு ஒன்றும் நீங்கள் குறைஞ்சவங்க கிடையாது. அந்த மயில் என்னதான் படிச்சிருந்தாலும் வீட்டு வேலையை தான் செய்வேன்னு வீட்டோடு இருக்கணும்னு ஆசைப்படுறா. ஆனால் நீங்கள் அப்படியா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிறீங்க, நான் சந்தோஷமாக இருக்கணும்னு எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிற உங்களை மாதிரி மருமக எனக்கு கிடைக்குமா? அது மட்டும் இல்லை, படித்த படிப்புக்கேற்ற வேலையும் பார்த்து கை நிறைய சம்பாதிக்கிறீங்க. ஆனால் அந்த மயில் எப்பயுமே தன்னை பற்றி எல்லாரும் பெருமையாக பேசணும்னு எல்லா வேலையும் செய்வா, எல்லாரையும் போட்டு கொடுப்பா. மயில் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இதில் மயிலோட அம்மா பாக்கியம் நம்ம வீட்டுக்கு வந்து மயிலை பற்றி பெருமையாக பேசுறதுக்காகவே வந்திருக்காங்க போல. நீ மயிலோட அம்மா பாக்கியத்துக்கு நல்லா வசமாக வெளுத்து விட்டுருக்க போல, அதனால தான் அவங்க பேச முடியாமல் அப்படியே கிளம்பிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கல்யாணத்தையே பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருந்தாலும் என்னவோ தெரியல, எனக்கு பிடிச்ச மருமகன்னா நீயும் ராஜியும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. கோமதி இப்படி சொன்னதை கேட்டு மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.